ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? MANAKULA VINAYAGAR இன்ஜினியரிங் காலேஜில் ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். ஸ்டாஃப் ரெக்குயர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன கேட்டகரியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, பிளம்பர்ஸ் கேட்டிருக்காங்க, எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் இ அப்படி இல்லைன்னா இசி முடிச்சிருக்கலாம், ஐடிஐ முடிச்சிருக்கலாம், மெக்கானிக்கல், சிவில் என்ன வேணால் முடிச்சிருக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டிப்ளமோ அப்படி இல்லைன்னா ஐடிஐ வித்து பாலிடெக்னிக் காலேஜுக்கும் இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பீரியன்ஸும் வேணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் ஹேண்டில் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஜுவாலஜி, பாட்னி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. யூஜி பிஜியில் ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு இருந்தாலே ஓகே தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிளர்க் வந்து வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சிருந்தா கூட ஓகே தான். உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அதே மாதிரி கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெசிடென்ஷியல் வார்டன் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனி டிகிரி முடித்தவங்க, 3 வருட அனுபவம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஹாஸ்டலுக்கு குக் வந்து வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக வேணும். ஒன்று காலேஜில் இல்லை ஸ்கூலில் மெஸ்ஸில் வந்து ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் பர் the norms அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி சேல்ரி வந்து உங்களுக்கு பே பண்ணுவாங்க. ஸோ 30/4 ஏப்ரல் மந்த்து 30ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அவங்களோட மெயில் ஐடி, அவங்களோட வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. SMVC உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ .nic.in அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுடைய வெப்சைட்குள்ளே போய் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்ட்டு, இல்லை உங்களுடைய ரெஸ்யூம் நீங்கள் மெயில் பண்ணுறீங்கன்னா கூட 30ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் மெயில் பண்ணிவிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவங்கவே ஆஃபர் லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் தென் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.